திடீர் சாம்பார் போல திடீர் வேட்பாளர் நடிகை radhikasarathkumar எனவும் அவர் திடீரென வீட்டிற்கு போய்விடுவார் என கூறி அதிமுக முன்னாள் அமைச்சர் rb udhayakumar கலாய்த்து பேசியுள்ளார்.
ஒண்ணுமே செய்யல, அவரை பார்க்கவும் முடியல. இந்த டோல்கேட் பிரச்சனைக்கு கூட அவர் வரவே இல்லை. இன்னொரு புறத்துல இந்த திடீர் சாம்பார், திடீர் சமையல், திடீர் கேசரிம்பாங்க. அதே மாதிரி திடீர் கூட்டணி, திடீர் கட்சின்ற மாதிரி சரத்குமாரும் radhikasarathkumarும் திடீர்னு போய் கட்சியில சேர்ந்துட்டு திடீர்னு சீட்டு வாங்கிட்டு வந்தாங்க. திடீர் திடீர்னு வந்தவங்க இப்ப திடீர்னு வீட்டுக்கு போயிருவாங்க, அவங்கள பார்க்கவே முடியாதுட்டாங்க. ஏன்னா எப்ப கட்சியை ஆரம்பிச்சாங்க, எப்ப கட்சியை நடத்துனாங்க, எப்ப கூட்டணியில சேர்ந்தாங்க எதுவுமே தெரியாது. ஆகவேதான் இன்றைக்கு உங்களிடத்துல நாங்கள் வணங்கி கேட்கிறோம். அவர்கள்லாம் தேர்தலுக்கு வந்து விருந்தாளிங்க. அவங்க வந்தா மோர் கொடுங்க, வெயில் அதிகமா இருக்கு, மண்டையெல்லாம் பழக்குது, எனக்கு வேற மொட்டை மண்டை வேற இருக்கா, உச்சியில போகுது. அப்புறம் உங்களை மாதிரி தாய்மார்கள் ஏதாவது கூழ் கீழ் கொடுத்தா நாங்க வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருப்போம். அதே மாதிரி அவங்க வந்தாங்கன்னா வரவேற்கிறங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. வந்தாரை வாழ வைக்கும் திருமங்கலம் தொகுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மண்ணின் மைந்தர்கள் மனித நேயத்தினுடைய அடையாளமாக நம்முடைய திருமங்கலம் தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறாங்க. அவங்க வரட்டும், அவங்க வரட்டும், ஓட்டு கேட்கட்டும். ஆனா தேர்தலுக்கு அப்புறம் அவங்களை எங்க போய் பார்க்கறது? அவங்க சித்தின்னு ஒரு இது நடிக்கிறாங்க, அங்க போவாங்களா? இல்ல பெரியம்மான்னு நடிக்கிறாங்களே அங்க போவாங்களா? இல்ல எங்க போவாங்கன்னு நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அதனால அவங்களெல்லாம் பார்க்க முடியாது. ஆனா தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர். அவங்க
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.